Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் சற்று நேரத்தில் தொடங்கும் நிலையில் உறுப்பினர்கள் அனைவரும் வருகை தருகின்றனர். கூட்டத்தொடர் தொடர்பான கூடுதல் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். சொல்லுங்க, இன்னும் சற்று நேரத்தில் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கவிருக்கும் நிலையில உறுப்பினர்கள் ஒவ்வொருவராக வருகை தர வருகை தரும் தந்து கொண்டிருக்கின்றனர். விவரங்கள் என்ன விரிவா வழங்குங்க.
வணக்கம். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்னும் சற்று நேரத்தில் தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற சட்டப்பேரவை அலுவலகத்தில் கூட இருக்கிறது. இன்றைய தினம் தொடங்க இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் என்பது வரக்கூடிய பதினேழாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும் என சட்டப்பேரவை தலைவர் சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். முதல் நாளான இன்று இரங்கல் குறிப்புகள் மற்றும் இரங்கல் தீர்மானம் ஆகிய இரண்டு மட்டுமே அலுவல்களாக எடுத்துக் கொள்ளப்படும் என சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். குறிப்பாக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கும் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடருக்கும் இடைப்பட்ட காலங்களில் உயிர்நீத்திருக்கக்கூடிய சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர்கள் எட்டு பேருக்கு இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கரூரில் நடைபெற்ற ஒரு பரப்புரை கூட்டத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கு இரங்கல் தீர்மானம் தமிழக சட்டப்பேரவையில் இன்றைய தினம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அண்மையில் மறைந்த கேரள மாநில முன்னாள் முதலமைச்சர் வி எஸ் அச்சுதானந்தன், ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன், முதுபெரும் அரசியல் தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநராக இருந்த இல கணேசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் சுதாகர் ரெட்டி, தமிழ்நாடு அரசினுடைய முதன்மை செயலாளர் பீலா வெங்கடேசன் ஆகியோரோடு நடப்பு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இருந்த அமுல் கந்தசாமி, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக உடல்நலக்குறைவால் உயிரிழந்திருந்தார். அவருக்கும் இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டு இன்றைய தினம் முதல் நாள் அலுவல் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுதினம் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கான கூடுதல் மானிய கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டு அதன் மீதான விவாதமும் இறுதி நாளான வெள்ளிக்கிழமை அதற்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலுரை வழங்கும் வகையிலும் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் என்பது திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முதல் நாள் சட்டப்பேரவை கூட்டத்தொடருடைய அலுவல்கள் இரங்கல் தீர் தீர்மானம் மற்றும் இரங்கல் குறிப்புகளோடு ஒத்திவைக்கப்படுவதாக திட்டம் இருந்தாலும் கூட அதிமுக சார்பில் பல்வேறு பிரச்சனைகளை எழுப்புவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவே தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு அண்மையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாசுக்கும் அதனுடைய தலைவர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல் என்பது சட்டமன்றம் வரை வந்திருக்கிறது. ஏற்கனவே சட்டமன்றத்தினுடைய பாமகவினுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே மணியை மாற்ற வேண்டும் என அன்புமணி தரப்பு மூன்று எம்எல்ஏக்கள் சபாநாயகரிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள்.
அந்த மனு என்னுடைய பரிசீலனையில் இருப்பதாக சபாநாயகர் அறிவித்திருந்தாலும் கூட அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் மூன்று பேரும் இன்றைய தினம் சபாநாயகரை சந்தித்து தன்னுடைய வாதங்களை வைப்பதோடு அதற்கு அனுமதி மறுக்கும் பட்சத்தில் தர்ணாவில் ஈடுபட திட்டமிட்டிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.